Hello friends, நமஸ்தே. இன்னைக்கு வீடியோவில் நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய தமிழ் வாக்கியங்களை ஹிந்தியில் பேசி ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். நம்மளோட வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட ஹிந்தியில் பேசலாம் சேனலில் இருக்கிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட ஹிந்தி ப்ராக்டிஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ப்ராக்டிஸ்க்கு பிடிஎஃப் மெட்டீரியல் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஹிந்தியில் பேசலாம் அப்படிங்கிற வாட்ஸ்அப் சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். டெய்லி ஹிந்தி சென்டென்சஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வாட்ஸ்அப் சேனலில் நம்ம போடுற ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இங்கே வா அப்படின்னா அப் இதர் ஆவோ, அப் இதர் ஆவோ அப்படின்னு சொல்லணும். அப் அப்படின்னா இப்போ, இதர் இங்கே, ஆவோ வா. அப் இதர் ஆவோ. இதை அப் யஹா ஆவோ அப்படின்னு சொல்லலாம். யஹா அப்படின்னாலும் இங்கே அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ எனக்கு சொல்லு அப்படின்னா அப் முஜே போலோ. முஜேனா எனக்கு, போலோ சொல்லு. இப்போ எனக்கு சொல்லு, அப் முஜே போலோ. இப்போ வீட்டுக்கு போ அப்படின்னா அப் கர் ஜாவோ, அப் கர் ஜாவோ. அப் அப்படின்னா இப்போ, கர் வீடு, ஜாவோ போ. இப்போ வீட்டுக்கு போ, அப் கர் ஜாவோ. இப்போ அங்க போ அப்படின்னா அப் வகான் ஜாவோ. வகா அப்படின்னா அங்கே, ஜாவோ அப்படின்னா போ. நம்ம வகா அப்படிங்கிறதுக்கு பதிலாக உதர் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப் வகான் ஜாவோ இல்லைன்னா அப் உதர் ஜாவோ, ரெண்டுமே சொல்லிக்கலாம். இப்போ உள்ளவா, இப்போ உள்ளவா அப்படிங்கிறத அப் அந்தராவோ, அப் அந்தராவோ அப்படின்னு சொல்லணும். அந்தர் அப்படின்னா உள்ள, ஆவோ அப்படின்னா வா. அப் அந்தராவோ இப்போ உள்ளவா அப்படின்னு அர்த்தம். இப்போ வெளியே போ, இப்போ வெளியே போ அப்படிங்கிறத அப் பாகர் ஜாவோ, அப் பாகர் ஜாவோ அப்படின்னு சொல்லணும். பாகர் அப்படின்னா வெளியே அப்படின்னு அர்த்தம். இப்போ தூங்க போ, அப் சோ ஜாவோ, அப் சோ ஜாவோ. சோ அப்படின்னா தூங்குறது, தூங்க போ அப்படிங்கிறத சோ ஜாவோ அப்படின்னு சொல்லணும். இப்போ பேசாத, இப்போ பேசாத அப்படிங்கிறத அப் மத் போலோ, அப் மத் போலோ அப்படின்னு சொல்லணும். அப் அப்படின்னா இப்போ, பேசாத அப்படின்னா மத் போலோ அப்படின்னு சொல்லணும். அப் மத் போலோ இப்போ பேசாத. என் கூட வா, என்னுடன் வா, என் கூட வா அப்படின்னா மேரே சாத் ஆவோ, மேரே சாத் ஆவோ அப்படின்னு சொல்லணும். மேரே சாத் அப்படின்னா என் கூட அப்படின்னு அர்த்தம். என் பேச்சை கேள், என் பேச்சை கேளு அப்படின்னா மேரி பாத் சுனோ, மேரி பாத் சுனோ அப்படின்னு சொல்லணும். மேரி பாத் அப்படின்னா என் பேச்சு, கேளு அப்படின்னா சுனோ, என் பேச்சை கேளு, மேரி பாத் சுனோ அப்படின்னு சொல்லணும். எனக்காக நில்லு, எனக்காக நில்லு அப்படிங்கிறத மேரேலியே இருக்கோ, மேரேலியே இருக்கோ அப்படின்னு சொல்லணும். மேரேலியே அப்படின்னா எனக்காக அப்படின்னு அர்த்தம். ருக்கோ அப்படின்னா நில்லு அப்படின்னு அர்த்தம். எனக்காக நில்லு, மேரேலியே இருக்கோ. அங்கேயே நில்லு, வேற எங்கேயும் போகாத, அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லுவோம்ல, இதை யஹி ருக்ஜாவோ, யஹி ருக்ஜாவோ அப்படின்னு சொல்லணும். இதை ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறதா இருந்தால் யஹி ருக்கோ அப்படின்னு சொல்லிக்கலாம். யஹி ருக்கோன்னு சொல்லலாம், யஹி ருக்ஜாவோ அப்படின்னு சொல்லலாம். சீக்கிரம் இங்கே வா அப்படின்னா ஜல்தி இதராவோ, ஜல்தி இதராவோ இல்லைன்னா ஜல்தி யகா ஆவோ, ரெண்டுமே ஒன்று தான். ஜல்தி அப்படின்னா சீக்கிரம் அப்படின்னு அர்த்தம். சீக்கிரம் உள்ளே வா, சீக்கிரம் உள்ளே வா அப்படின்னா ஜல்தி அந்தராவோ, சீக்கிரம் உள்ளே வா அப்படின்னா ஜல்தி அந்தராவோ அப்படின்னு சொல்லணும். ஜல்தி அப்படின்னா சீக்கிரம். அங்கே போகாத, அங்கே போகாத அப்படிங்கிறத வகா மத் ஜாவோ, வகா மத் ஜாவோ அப்படின்னு சொல்லணும். வகா அப்படின்னா அங்கே அப்படின்னு அர்த்தம். மத் ஜாவோ அப்படின்னா போகாதே. வகா மத் ஜாவோ இல்லைன்னா உதர் மத் ஜாவோ அப்படின்னு சொல்லிக்கலாம். வகா அப்படிங்கிறதும் உதர் அப்படிங்கிறதும் ஒரே மீனிங் தான், அங்கே அப்படின்னு அர்த்தம். அங்கே உட்காருங்க, அங்கே உட்காருங்கள் அப்படின்னா வகாம் பைட்டியே, வகாம் பைட்டியே இல்லைன்னா உதர் பைட்டியே, உதர் பைட்டியே அப்படின்னு சொல்லணும். இன்னும் கொஞ்சம் ரெஸ்பெக்டாக சொல்கிற மாதிரி இருந்தால் வகாம் பைட்டியே ஜி இல்லைன்னா உதர் பைட்டியே ஜி அப்படின்னு சொல்லிக்கலாம். அமைதியாக உட்காருங்க, அமைதியாக உட்காருங்கள் அப்படின்னா ஷாந்த் பைட்டியே, ஷாந்த் பைட்டியே அப்படின்னு சொல்லணும். ஷாந்த் அப்படின்னா அமைதியா, சாந்தமா அப்படின்னு சொல்லுவோம்ல, ஷாந்த் அப்படின்னா அமைதி. ஷாந்த் பைட்டியே அப்படின்னா உட்காருங்க. ஷாந்த் பைட்டியே அப்படின்னா அமைதியாக உட்காருங்க அப்படின்னு அர்த்தம். பிறகு கூப்பிடுங்கள், அப்புறமா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, இதை எப்படி சொல்றதுன்னா பாத்மே புலாயே அப்படின்னு சொல்லணும். பாத்மே அப்படின்னா பிறகு, அப்புறம் அப்படின்னு அர்த்தம். புலாயே அப்படின்னா கூப்பிடுங்கள் அப்படின்னு அர்த்தம். பாத்மே புலாயே அப்படின்னா பிறகு கூப்பிடுங்கள் அப்படின்னு அர்த்தம். நாளைக்கு காலையில் வா, நாளை காலை வா அப்படின்னா கல் சுபே ஆவோ, கல் சுபே ஆவோ அப்படின்னு சொல்லணும். கல் அப்படின்னா நாளை, சுபே ஆவோ அப்படின்னா காலையில் வா அப்படின்னு அர்த்தம். நம்ம எழுதும்போது சுபஹ் அப்படின்னு எழுதுவோம், ஆனால் பேசும்போது சுபே அப்படின்னு சொல்லணும். கல் சுபே ஆவோ, நாளை காலையில் வா அப்படின்னு அர்த்தம். போய் பாரு, போய் பாரு அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல நம்ம ரெண்டு வெர்பு சொல்கிறோம், ஒன்று போ, இன்னொன்று பாரு. போய் பாரு அப்படிங்கிறத ஜாக்கர் தேக்கோ, ஜாக்கர் தேக்கோ அப்படின்னு சொல்லணும். ஜா அப்படின்னா போகிறது, ஜாக்கர் அப்படின்னா போய் அப்படின்னு அர்த்தம். தேக்கோ அப்படின்னா பாரு, போய் பாரு, ஜாக்கர் தேக்கோ. இதை இங்கே வை, இதை இங்கே வை அப்படின்னா இசே யஹாரக்கோ, இசே யஹாரக்கோ அப்படின்னு சொல்லணும். இசே அப்படின்னா இதை அப்படின்னு அர்த்தம். இங்கே அப்படின்னா யஹா. நம்ம யஹா அப்படிங்கிறதுக்கு பதிலாக இதர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். ரக்கோ அப்படின்னா வை, இதை இங்கே வை, இசை யஹா ரக்கோ அப்படின்னு சொல்லணும். கதவை திற, ஓப்பன் the door. கதவை திற அப்படின்னா தர்வாசா கோலோ, தர்வாசா கோலோ அப்படின்னு சொல்லணும். தர்வாசா அப்படின்னா கதவு, திற அப்படிங்கிறத கோலோ அப்படின்னு சொல்லணும். தர்வாசா கோலோ, கதவை திற. ஜன்னலை திற அப்படின்னா கிடுக்கி கோலோ அப்படின்னு சொல்லணும். கிடுக்கி அப்படின்னா ஜன்னல், கிடுக்கி கோலோ அப்படின்னா ஜன்னலை திற அப்படின்னு அர்த்தம். கதவை மூடு, கதவை மூடு அப்படிங்கிறத தர்வாசா பந்த் கரோ, தர்வாசா பந்த் கரோ அப்படின்னு சொல்லணும். பந்த் கரோ அப்படின்னா மூடு, க்ளோஸ் பண்ணு அப்படின்னு அர்த்தம். தர்வாசா அப்படின்னா கதவு, கதவை மூடு, தர்வாசா பந்த் கரோ. ஜன்னலை மூடு எப்படி சொல்லலாம்? ஜன்னலை மூடு அப்படின்னா சிம்பிள் தான், கிடுக்கி பந்த் கரோ, கிடுக்கி பந்த் கரோ அப்படின்னு சொல்லணும். பந்த் கரோ அப்படின்னா மூடுறது, கிடுக்கி அப்படின்னா ஜன்னல், கிடுக்கி பந்த் கரோ ஜன்னலை மூடு அப்படின்னு அர்த்தம். சீக்கிரம் கொடு, சீக்கிரமா கொடு. இது எப்படி சொல்றதுன்னா ஜல்தி தேதோ, ஜல்தி தேதோ அப்படின்னு சொல்லணும். ஜல்தி அப்படின்னா சீக்கிரம், கொடு அப்படின்னா தேதோ, சீக்கிரம் கொடு, ஜல்தி தேதோ. அங்கெல்லாம் கொடுக்காத, இங்கே கொடு அப்படின்னு சொல்லுவோம்ல, இங்கே கொடு அப்படிங்கிறத இதர் தேதோ இல்லைன்னா யகான் தேதோ, ரெண்டுமே சொல்லிக்கலாம். இதர் தேதோ. இதை எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கோ அப்படின்னா ஏ லேலோ, ஏ லேலோ அப்படின்னு சொல்லணும். ஏ அப்படின்னா இதை, லேலோ அப்படின்னா எடுத்துக்கோ அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஏ அப்படிங்கிறதுக்கு பதிலாக இசே லேலோ அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். ரெண்டுமே ஒன்று தான். இங்கே எடுத்துட்டு வா, இந்த வாக்கியத்திலையும் ரெண்டு வெர்பு நம்ம யூஸ் பண்ணுறோம். எங்கெல்லாம் இந்த ரெண்டு வெர்பு யூஸ் பண்ணுறோமோ அந்த இடத்துல இந்த கர் அப்படிங்கிறது வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே எடுத்துட்டு வா அப்படிங்கிறத யஹா லேக்கர் ஆவோ, லேனா எடுக்கிறது, யஹா லேக்கர் ஆவோ அப்படின்னு சொல்லணும். யஹா அப்படின்னா இங்கே, எடுத்துட்டு அப்படின்னா லேக்கர் அப்படின்னு சொல்கிறோம், ஆவோ அப்படின்னா வா. இங்கே எடுத்துட்டு வா, யஹா லேக்கர் ஆவோ அப்படின்னு சொல்லணும். இதை திரும்ப எடுத்துக்கோ, வாபஸ் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவோம்ல, the same word தான் இங்கே யூஸ் பண்ணுறோம். ஏ வாபஸ் லேலோ, ஏ வாபஸ் லேலோ, இல்லைன்னா இசே வாபஸ் லேலோ, ரெண்டையுமே சொல்லிக்கலாம். ஏ அப்படின்னா இது, இசே அப்படின்னா இதை. இசே வாபஸ் லேலோ அப்படின்னா இதை திரும்ப எடுத்துக்கோ அப்படின்னு அர்த்தம். தெளிவாக பேசு, கன்ஃபியூஸ் பண்ணாமல் தெளிவாக பேசு அப்படின்னு சொல்லுவோம்ல, தெளிவாக பேசு அப்படிங்கிறத சாஃப் சாஃப் போலோ, சாஃப் சாஃப் போலோ அப்படின்னு சொல்லணும். சாஃப் சாஃப் அப்படின்னா கிளியரா அப்படின்னு அர்த்தம். சாஃப் அப்படின்னா நார்மலாக சுத்தம் அப்படின்னு அர்த்தம். சாஃப் சாஃப் போலோ அப்படின்னா தெளிவாக பேசு, கிளியராக பேசு அப்படின்னு அர்த்தம். மெதுவாக பேசு, மெதுவாக பேசு அப்படிங்கிறத தீரே தீரே போலோ, தீரே தீரே போலோ அப்படின்னு சொல்லணும். தீரே தீரே அப்படின்னா மெதுவாக அப்படின்னு அர்த்தம். அன்பாக பேசு, பியார் சே போலோ அப்படின்னு சொல்லணும். பியார் அப்படின்னா அன்பு, பியார் சே அன்பாக, போலோ பேசு, பியார் சே போலோ அன்பாக பேசு அப்படின்னு அர்த்தம். கவனமாக கேள், கவனமாக கேளு அப்படின்னா தியான் சே சுனோ, தியான் சே சுனோ அப்படின்னு சொல்லணும். தியான் சே அப்படின்னா கவனமா அப்படின்னு அர்த்தம். சுனோ அப்படின்னா கேளு, லிசன். தியான் சே சுனோ கவனமா கேளு அப்படின்னு அர்த்தம். அவனுக்கு ஃபோன் பண்ணு, அவனுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்கிறோம். இதை ஹிந்தியில் உஸ்கோ ஃபோன் கரோ, உஸ்கோ ஃபோன் கரோ அப்படின்னு சொல்லணும். உஸ்கோ அப்படின்னா அவனுக்கு, ஃபோன் கரோ ஃபோன் பண்ணு, அவ்வளோதான். கரோ அப்படின்னா பண்ணு, செய்யு அப்படின்னு அர்த்தம். உஸ்கோ ஃபோன் கரோ அவனுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு அர்த்தம். யார்கிட்டையும் சொல்லாத, இந்த ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லுவோம்ல, யாரிடமும் சொல்லாதே அப்படிங்கிறத கிசிகோ மத் போலோ, கிசிகோ மத் போலோ அப்படின்னு சொல்லணும். கிசிகோ அப்படின்னா யார்கிட்டையும் அப்படின்னு அர்த்தம். மத் போலோ சொல்லாத, கிசிகோ மத் போலோ யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு அர்த்தம். Don't touch it, இதை தொடாதே அப்படின்னா இசே மத் சுனோ, இசே மத் சுனோ அப்படின்னு சொல்லணும். இசே அப்படின்னா இதை, மத் சுனோ தொடாத அப்படின்னு அர்த்தம். சுனோ அப்படின்னா தொடுறது, இசே மத் சுனோ இதை தொடாத அப்படின்னு அர்த்தம்.
ஒரு நிமிடம் நில், ஒரு நிமிஷம் நில்லு. இதை வெயிட் அ மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நில்லு. எப்படி சொல்கிறதுன்னா ஏக் பல் ருக்கோ, ஏக் பல் ருக்கோ அப்படின்னு சொல்லணும். ஏக் அப்படின்னா ஒன்று, பல் அப்படின்னா ஒரு மூமெண்ட், ருக்கோ அப்படின்னா நில்லு. ஏக் பல் ருக்கோ, ஒரு நிமிடம் நில் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு சாயந்தரம் ஃபோன் பண்ணு அப்படின்னா ஆஜ் ஷாம் ஃபோன் கரோ, ஆஜ் ஷாம் ஃபோன் கரோ அப்படின்னு சொல்லணும். ஆஜ் அப்படின்னா இன்னைக்கு, ஷாம் அப்படின்னா ஈவினிங், ஃபோன் கரோ ஃபோன் பண்ணு, அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஆஜ் ஷாம் ஃபோன் கரோ அப்படின்னா இன்னைக்கு சாயந்தரம் ஃபோன் பண்ணு அப்படின்னு அர்த்தம். ஃபேனை ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்லணும். இதை எப்படி சொல்கிறதுனா பங்கா ஆஃப் கரோ, பங்கா ஆஃப் கரோ அப்படின்னு சொல்லணும். பங்கா அப்படின்னா ஃபேனு, பங்கா ஆஃப் கரோ அப்படின்னா ஃபேனை ஆஃப் பண்ணு அப்படின்னு அர்த்தம். திரும்ப வீட்டுக்கு போ அப்படின்னா கர் வாபஸ் ஜாவோ, கர் வாபஸ் ஜாவோ அப்படின்னு சொல்லணும். கர் அப்படின்னா வீடு, வாபஸ் திரும்ப, போ அப்படின்னா ஜாவோ. கர் வாபஸ் ஜாவோ அப்படின்னா திரும்ப வீட்டுக்கு போ அப்படின்னு அர்த்தம். லேட் பண்ணாத அப்படின்னா தேர் மத் கரோ, தேர் மத் கரோ அப்படின்னு சொல்லணும். நார்மலாக ஹிந்தியில் தேரி மத் கரோ அப்படி தான் சொல்லணும். ஆனால் பேச்சு வழக்கில் இதை தேர் மத் கரோ அப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க. தேர் அப்படின்னா தாமதம், மத் கரோ பண்ணாத, தேர் மத் கரோ லேட் பண்ணாத அப்படின்னு அர்த்தம். லேட் பண்ணாதீங்க அப்படிங்கிறத தேர் மத் கீஜியே அப்படின்னு சொல்லணும். கீஜியே அப்படின்னா பண்ணாதீங்க அப்படின்னு அர்த்தம். எனக்கு சீக்கிரம் வேண்டும், லேட் பண்ணாதீங்க, எனக்கு சீக்கிரம் வேணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எனக்கு சீக்கிரம் வேணும் எப்படி சொல்கிறதுனா முஜே ஜல்தி சாகியே, முஜே ஜல்தி சாகியே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, ஜல்தி சீக்கிரம், வேண்டும் அப்படின்னா சாகியே. முஜே ஜல்தி சாகியே அப்படின்னா எனக்கு சீக்கிரம் வேணும் அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் குட்டி குட்டியான வாக்கியத்தை நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், உங்களோட ப்ராக்டிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்ட இந்த வாக்கியங்கள் எல்லாத்தையும் பேசி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். திரும்பவும் இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.